ஸோ கைஸ், கட்சி நேம் அனௌன்ஸ் பண்ண அடுத்த ஒரு மாதத்துலேயே பார்த்தோம்னா ஒரு ஆப் ஒன்று கிரியேட் பண்ணி கிட்டத்தட்ட 50 லட்சத்துக்கு மேலே உறுப்பினர்கள் பார்த்தோம்னா ஜாயின் பண்ணியிருக்காங்க தமிழக வெற்றி கழகத்தில். இந்த ஸ்டெப்பே பார்த்தோம்னா பயங்கரமாக போயிட்டுருக்கு. இனி அடுத்த கட்ட அதிரடியாக நம்ம தளபதி இன்னொரு ஸ்டெப்பை பார்த்தோம்னா முன்வைக்க போகிறாரு அப்படிங்கிற தகவல் கிடச்சிருக்கு. அதாவது கட்சியினோட கொடி பார்த்தோம்னா அறிமுகப்படுத்த போகிறாரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் பார்த்தோம்னா இப்போ நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஆனால் தளபதி பார்த்தோம்னா கட்சி நேம் அனௌன்ஸ் பண்ணும்போதே சொல்லியிருந்தார், நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறமா எல்லாம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். தளபதி ஃபர்ஸ்ட் நடத்த போகிற கட்சி மாநாட்டில் பார்த்தோம்னா கொடியை வந்து அறிமுகப்படுத்தினார் அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். அதுக்கான ஒரு ஸ்டெப் பார்த்தோம்னா எடுத்து வைப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுட்டு வந்துச்சு. நம்மளும் அதை எதிர்பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பட் இப்போ சடனாக பார்த்தோம்னா மாநாட்டுக்கு முன்னாடியே கொடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த டைமில் கொடியை பார்த்தோம்னா அறிமுகப்படுத்துறதுக்கு சரியான டைம் இல்லை அப்படின்னு தான் தோணுது. நாடாளுமன்ற எலெக்ஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா தளபதி பார்த்தோம்னா ப்ராப்பரான ஒரு மாநாடு நடத்தி அதில் பார்த்தோம்னா கட்சி கொடி அனௌன்ஸ் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ உன்னால் முடியும் இந்த கொடி இருக்குல்ல, இது பார்த்தோம்னா இதுக்கும் ஒரு கூட்டம் ஒன்று போட்டு பார்த்தோம்னா அதில் தான் அறிமுகப்படுத்தினார் வில்லு படத்தோட டைமில். அதுக்கப்புறமா இப்போ பார்த்தோம்னா தளபதி விஜய் அவர்கள் ஒரு மிகப்பெரிய மாநாடை நடத்தி அதில் பார்த்தோம்னா அரசியல் கொடியை அறிமுகப்படுத்துறாரு அப்படின்னா வேறு லெவலில் மாசாக இருக்கும். ஏன்னா க்ரௌடு பார்த்தோம்னா எக்கச்சக்கமாக கட்டி ஏறப்போகுது. அந்த டைமில் அந்த மாநாடு நடக்கிற ஸ்டேஜில் தளபதி அந்த கட்சி கொடியை எடுத்து பார்த்தோம்னா ஆட்டினார் அப்படின்னா வேறு லெவலில் மாசில் இருக்கும். பட் சடனாக அதுக்கு முன்னாடி அறிமுகப்படுத்த போகிறாரு அப்படிங்கிற தகவல் நிறைய பேருக்கு நம்ப முடியாமல் தான் இருக்குது. நியூஸ் சேனல்ஸில் பார்த்தோம்னா இதை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் முழு அளவில் நம்ப முடியாது. ஏன்னா ஒரு சில நியூஸ் பார்த்தோம்னா இது வரைக்கும் பொய்யாக தான் முடிஞ்சிருக்கு. அதனால் இதுவும் பார்த்தோம்னா ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி வச்சுக்கலாம். மாநாட்டுக்கு முன்னாடியே கொடியை வந்து அறிமுகப்படுத்தினார் அப்படின்னா அது அவரோட விருப்பம், அவர் எடுத்திருக்கிற முடிவு. ஆனால் நம்மளுக்கு பார்த்தோம்னா மாநாட்டில் வந்து நடத்தி அது மூலமாக கொடியை அறிமுகப்படுத்தினா நல்லா இருக்குன்னு தோணுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் மட்டும் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.